இந்த காலப்பகுதியில் இந்த பத்து நாட்களில் செய்யப்படுகிற அமல்கள் என்ன என்பதை பற்றி பல தடவைகள் உங்களுக்கு பேசப்பட்டிருக்கும். இந்த காலத்தில் செய்யப்படுகிற அமல்களில் மிக முக்கியமான அமல்தான் பத்தாவது நாளில் நாம் புரிகின்ற அமலாகும். அதுதான் தொழுகை. தொழுகையை அடுத்து வரக்கூடிய உதுஹியா என்ற வணக்கமாகும். இந்த உதுஹியாவை பொறுத்தமட்டில் இரண்டு கருத்துக்கள் அறிஞரிடத்திலே இருந்தாலும், அது கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்ற கருத்தில் இருந்தாலும், அது சுன்னா முஅக்கதாவாக, முக்கியமான ஒரு சுன்னாவாக அறிஞரிடத்திலே கருதப்படுவதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இதா தகலத்தில் அஷ்ர் வ அராத அஹதுக்கும் அன் யுضஹிய. அந்த துல்ஹஜ் மாதத்துடைய பத்து நாட்கள் வந்துவிட்டால் உங்களில் யாராவது உதுஹியா கொடுக்க நாடினால் அவர் தன்னுடைய நகத்தையும் முடிகளையும் அகற்றாமல் இருக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிற செய்தியில் உதுஹியா கொடுக்க நாடினால் என்ற வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். எனவே அது ஒரு முக்கியமான ஒரு சுன்னா, அது முக்கியமான ஒரு வணக்கம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளங்கப்படுத்துகிறார்கள். அது எப்போது வழங்கப்பட வேண்டும் என்றால் அதற்கென்று குறிப்பிட்ட நேரத்தை நபி அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் அது வழங்கப்பட வேண்டும். அதுதான் பெருநாள் தொழுகை முடிந்ததற்கு பின்னால் வழங்கப்படுவதாகும். சிலர்கள் பெருநாள் தொழுகைக்கு முன்னாலேயே அதை அறுத்து பங்கு வைத்து விட்டு குளித்து விட்டு சுத்தமாக நாம் பள்ளிக்கு நாம் தொழுகின்ற இடத்துக்கு சென்று விடலாமே என்று நினைத்து அப்படி செய்கிறவர்களும் இருப்பார்கள். ஆனால் அது சாதாரணமாக இறைச்சியாகத்தான் அது வழங்கப்படுமே தவிர அது உதுகியாவாக இருக்காது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளங்கப்படுத்துகிறார்கள். ஜுந்துப் இப்னு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஷஹித்துல் அல்ஹா மஅ ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபலம்மா கலா ஸலாத்தஹு பின்னாஸ் நظர இலா கனமின் கத் துபிஹத். அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் தொழுகையில் கலந்து கொண்டேன். நபி அவர்கள் தொழுது முடிந்து சலாம் கொடுத்ததற்கு பின்னால் பார்க்கிறார்கள், அங்கு ஒரு ஆடு அறுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு ஒரு ஆடு அறுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறார்கள். அதை பார்த்துவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் ذبح قبل الصلاة فليذبح شاة مكانها. யார் தொழுகைக்கு முன்னால் உதுஹியா என்ற எண்ணத்தோடு ஆட்டை அறுத்தாரோ அவர் அதற்கு பதிலாக இன்னும் ஒரு ஆட்டை அறுத்துக் கொள்ளட்டும். வமல்லம் யத்பஹா ஃபல்யத்பஹ். யார் இன்னும் அறுக்கவில்லை அவர் இப்போது அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அறுக்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியிலிருந்து நாம் எதை புரிகிறோம் என்றால், தொழுகைக்கு பின்னால் தான் அது அறுக்கப்பட வேண்டும் என்பதை நாம் புரிகிறோம்.